SI தேர்வு, காவலர் தேர்வு, TNPSC தேர்வுக்கான முக்கியமான வினாக்கள் தான். இதை தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலம் கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி பார்ட் 1லேருந்து பார்ட் 5 வரைக்கும் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் பார்த்துக்குங்க. இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் கொஷின், சங்ககால நிர்வாக முறையில் மிக சிறிய நிர்வாக அமைப்பு எது? சங்ககால நிர்வாக முறையில் நிர்வாகம் அப்படிங்கிற அளவில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு எது அப்படின்னா ஆப்ஷன் சி ஊர். அதுவே பெரிய நிர்வாக அமைப்பு எது அப்படின்னா அது மண்டலம். நெக்ஸ்ட்டு 252, சங்ககாலத்து மிக பழமையான தமிழ் இலக்கண நூல். மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் அப்படின்னாவே ஆப்ஷன் பி தொல்காப்பியம். அதோட ஆசிரியர் தொல்காப்பியர். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. நூல் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. அந்த நூலை எழுதின ஆசிரியர்கள் ஹர்ஷசரிதம், மகாபாஷ்யம், பிரகஸ்தகதா, மத்தியமிக சூத்ரா, நாகார்ஜுனர், குணாதியர், பதஞ்சலி, பாணப்பட்டர். ஹர்ஷசரிதம் அப்படிங்கிற நூல் எழுதுனது யார் அப்படின்னா ஆப்ஷன் 4, அதாவது பாணப்பட்டர். மகாபாஷ்யா அப்படின்னா பதஞ்சலி, பிரகஸ்தகதா அப்படின்னா குணாதியா, மத்தியமிக சூத்ரா அப்படின்னா நாகார்ஜுனார். அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. நெக்ஸ்ட்டு 254, புத்தசரிதம் என்ற நூலை எழுதியவர். புத்தசரிதம் அப்படிங்கிற நூலை எழுதினது யார் அப்படின்னா option A Ashvaghosha. Next 255, Malavikagnimithram. Malavikagnimithram அப்படிங்கிற நூலை எழுதினது யார் அப்படின்னா option C Kalidasar. Next 256, Sunga வம்சத்தை நிறுவியவர் யார்? சுங்க வம்சம் அப்படிங்கிற வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா option B Pushyamitra. Next 257, Kanwar வம்சத்தை நிறுவியவர். கன்வர் வம்சத்தை யார் நிறுவினாங்க அப்படின்னா option A Vasudevar. Next 258, ஆந்திரபுத்திரர்கள் என அழைக்கப்படும் மரபு. ஆந்திரபுத்திரர்கள் அப்படின்னு எந்த மரபை அழைப்பாங்க அப்படின்னா ஆப்ஷன் டி சாதவாகனர். நெக்ஸ்ட் 259, சாதவாகனர்களின் தலைநகரம். சாதவாகனர்களோட தலைநகரம் என்ன அப்படின்னா option A Pratishthan.
நெக்ஸ்ட்டு 260 வாக்கியம் 1, சாதவாகன புகழ்பெற்ற மன்னர் கௌதமபுத்திர சதகர்ணியின் காலம், அதாவது கிபி 106 முதல் 110. வாக்கியம் 2, சாதவாகன புகழ்பெற்ற மன்னர் வசிஷ்டி புத்திர புலமையின காலம் கிபி 130லிருந்து 154. இதில் வாக்கியம் ரெண்டுமே சரியானது. வாக்கியம் 1, 2 ரெண்டுமே சரியானது. நெக்ஸ்ட்டு 261, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் நூற்றுவர் கண்ணர் என்று யாரை குறிப்பிட்டுள்ளார்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் நூற்றுவர் கண்ணர் அப்படின்னு ஒருத்தரை குறிப்பிட்டிருப்பாங்க. அதை யாரை குறிப்பிட்டிருப்பார் அப்படின்னா ஆப்ஷன் டி சாதவாகனர். நெக்ஸ்ட்டு 262, சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர் பேஸ் யார் பேஸ் அமைச்சாங்க அப்படின்னா option D Simuka. Next 263 வாக்கியம் 1, சாதவாகன அரசர் ஹாலா ஒரு சிறந்த சமஸ்கிருத அறிஞர். வாக்கியம் 2, கிமு 2ஆம் நூற்றாண்டில் தக்கான பகுதிகளில் கண்டரா மொழிப்பள்ளியினால் சமஸ்கிருதம் செழித்தோங்கியது. இதில் வாக்கியம் 1, 2 ரெண்டுமே சரியானது. நெக்ஸ்ட்டு 264, பிராகிருத மொழியில் 700 பாடல்களை கொண்ட சட்டசாய், அதாவது சப்தசதி அப்படிங்கிற நூலை எழுதியதன் மூலம் புகழ்பெற்ற சாதவாகன அரசர். இவர் ஒரு அரசராக இருந்தாலும் ஒரு நூலை எழுதியிருக்காரு. அந்த நூலை எழுதி புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா option A Hala. Next 265, குஷானர்களின் கல்வி மையமாக திகழ்ந்த இடங்கள். குஷானர்களோட கல்வி மையமாக எந்தெந்த இடங்கள் இருந்தது அப்படின்னா தட்சசீலம், மதுரா, நாலந்தா, காசி. இதில் சரியானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. அதாவது தட்சசீலம், மதுரா அப்படிங்கிறது குஷானர்களோட கல்வி மையமாக திகழ்ந்தது. நெக்ஸ்ட்டு 266, குஷான பேரரசின் முதல் அரசரான முதலாம் கட்பிசஸின் மற்றொரு பெயர். அப்போ குஷான பேரரசோட முதல் அரசர் யார்? முதலாம் கட்பிசஸின். அவங்களோட மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா option D Kujilaraka. Next 267, முதன் முதல்ல பொற்காசுகளை வெளியிட்டவர்கள். இவங்க தான் ஃபஸ்ட்டு. பொற்காசுனா தங்கக்காசு. தங்க காசுகளை வெளியிட்டவங்க யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ குஷானர்கள். நெக்ஸ்ட்டு 268, யாருடைய ஆட்சிக்கு பின்னர் கனிஷ்கர் அரியணை ஏறினார்? யாருடைய ஆட்சியில், யாருடைய ஆட்சி செய்ததுக்கு பின்னாடி கனிஷ்கர் அரியணை ஏறினார் அப்படின்னா ஆப்ஷன் பி இரண்டாம் கட்பிசஸ்.
Next 269, Kushana பேரரசர்களில் மாபெரும் பேரரசர். குஷான பேரரசர்களில் ஒரு மாபெரும் பேரரசர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி கனிஷ்கர். நெக்ஸ்ட்டு 270, கனிஷ்கர் அரச பதவி ஏற்ற ஆண்டு. கனிஷ்கர் எந்த ஆண்டு அரச பதவி ஏற்றார் அப்படின்னா ஆப்ஷன் பி கிபி 78. நெக்ஸ்ட்டு 271, சக ஆண்டு தொடக்கம். சக ஆண்டு தொடக்கம் எந்த நூற்றாண்டுல அப்படின்னா ஆப்ஷன் பி கிபி 78. நெக்ஸ்ட்டு 272, கனிஷ்கர் யாருடைய போதனைகளால் பௌத்தத்தை தழுவினார்? கனிஷ்கர் யார் போதனை செஞ்சதுனால பௌத்த மதத்தை தழுவுனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி அஸ்வகோஷர். நெக்ஸ்ட்டு 273, இந்தியாவின் ஐன்ஸ்டீன். இந்தியாவின் ஐன்ஸ்டீன் அப்படின்னு யார் அழைக்கிறாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ நாகார்ஜுனர். நெக்ஸ்ட்டு 274, இரண்டாம் அசோகர். இரண்டாம் அசோகர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி கனிஷ்கர். நெக்ஸ்ட்டு 275, கனிஷ்கர் அவையை அலங்கரித்த பௌத்த துறவிகளில் பொருந்தாதவங்க யார்? கனிஷ்கர் அவையை நிறைய பௌத்த துறவிகள் அலங்கரித்தாங்க. அதில் இங்கே கொடுத்துருக்கிறதுல யார் பொருந்த மாட்டாங்க அப்படின்னா அஸ்வகோஷரா, வஸ்வமித்திரரா, இல்லை நாகார்ஜுனரா, இல்லை பத்ரபாகுவான்னு கேட்குறாங்க. இதில் பௌத்த துறவிகளில் பொருந்தாத, அதாவது கனிஷ்கர் அவையை அலங்கரித்த பௌத்த துறவிகளில் பொருந்தாதவர் யார் அப்படின்னா option D Bhadrabahu. Next 276, சீனாவின் மீது இருமுறை படையெடுத்தவர். சீனா மீது 2 முறை படையெடுத்திருக்கார். யார் அப்படின்னா ஆப்ஷன் சி கனிஷ்கர். நெக்ஸ்ட்டு 277, சீசர் மற்றும் தேவபுத்ரா என சிறப்பு பெயர் கொண்டவர். இவரை வந்து 2 சிறப்பு பெயர்களால் அழைக்கிறாங்க. சீசர், தேவபுத்ரா அப்படின்னு சிறப்பு பெயர் கொண்டவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி கனிஷ்கர். நெக்ஸ்ட்டு 278, சாகர்கள் டேஸ் நகரத்தை தலைநகராக கொண்டு காந்தாரா பகுதியை ஆட்சி செய்தனர். அதாவது சாகர்கள் எந்த நகரத்தை தலைநகராக கொண்டு காந்தாரா பகுதியை ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னா option A Sirkap. Next 279, Allahabad தூண் கல்வெட்டு யார் காலத்தை சார்ந்தது? அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது எந்த காலத்தை சார்ந்தது, யாருடைய காலத்தை சார்ந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட்டு 280, பிதாரி தூண் கல்வெட்டு யார் காலத்தை சார்ந்தது? பிதாரி தூண் கல்வெட்டு எந்த காலத்தை சேர்ந்த மன்னரால் அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி ஸ்கந்தகுப்தர்.
Next 281, Harshacharitam. Harshacharitam அப்படிங்கிற நூலை எழுதினவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி பாணர். 282, முதன் முதலாக இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவி. முதன் முதல்ல இந்தியாவுக்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவி, அதாவது கிபி 399இல் யார் வந்தாங்க அப்படின்னா option D Fahien. Next 283, Fahien யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்? பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவுக்கு வருகை புரிந்தார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட்டு 284, ஹர்ஷர் எழுதிய நூல்களில் பொருந்தாதது, அதாவது தவறானது. ரத்னாவளி, நாகநந்தா, பிரியதர்ஷிகா, இண்டிகா. இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி இண்டிகா. மற்ற மூணும் பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷர் எழுதியது, இதில் இண்டிகா மட்டும் அவர் எழுதலை. நெக்ஸ்ட்டு 285, யுவான் சுவாங் எழுதிய நூல். யுவான் சுவாங் என்ன நூல் எழுதினார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சியுகி. நெக்ஸ்ட்டு 286, பயணிகளின் இளவரசர். பயணிகளின் இளவரசர் அப்படின்னு யாரை அழைப்போம் அப்படின்னா option A Yuan Chwang. Next 287, எந்த குப்த அரசரின் உருவம் நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்றது? குப்த அரசர்களோட, அதாவது எந்த குப்த அரசரோட உருவம் நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தர். நெக்ஸ்ட்டு 288, ஸ்ரீகுப்தரின் மகன். ஸ்ரீகுப்தரோட மகன் பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ கடோத்கஜர். நெக்ஸ்ட்டு 289, லிச்சாவி அரச குடும்பத்தைச் சார்ந்த குமாரதேவியை மணந்த குப்த அரசர் யார்? லிச்சாவி அப்படிங்கிற ஒரு அரச குடும்பத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பெண்ணை, குமாரதேவியை மணந்த ஒரு குப்த அரசர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட்டு 290, குப்த வம்சத்தின் முதல் சுதந்திர அரசர். குப்த வம்சத்தோட முதல் சுதந்திர அரசர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட்டு 291, குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் யார்? குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தர். நெக்ஸ்ட்டு 292, இந்தியாவின் பொற்காலம். இந்தியாவின் பொற்காலம் எப்போ அப்படின்னா அது குப்தர் காலம். ஆப்ஷன் ஏ குப்தர் காலத்தை தான் இந்தியாவோட பொற்காலம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு 293, முதலாம் சந்திரகுப்தரின் மகன். முதலாம் சந்திரகுப்தரோட மகன் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர்.
Next 294, Gupta அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர். குப்த அரச வம்சத்தில் நிறைய அரசர்கள் இருந்திருக்காங்க. அதில் தலை சிறந்த அரசர் அப்படின்னு புகழப்படுபவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட்டு 295, இந்தியாவின் நெப்போலியன் என அழைக்கப்படுவர். இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு எந்த அரசர் அழைப்பாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட்டு 296, சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர். சமுத்திரகுப்தரோட அவைக்கள புலவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஹரிசேனர். நெக்ஸ்ட்டு 297, பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர். பிரயாக மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஹரிசேனர். நெக்ஸ்ட்டு 298, சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான மிக முக்கிய சான்று. சமுத்திரகுப்தருக்கான ஆட்சி செய்தாங்க அப்படிங்கிற அதுக்கான முக்கிய சான்று எது அப்படின்னா ஆப்ஷன் டி அலகாபாத் தூண் கல்வெட்டு. நெக்ஸ்ட்டு 299, சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள் பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டில் பொறித்தவர் யார்? அதாவது சமுத்திரகுப்தரோட போர் வெற்றிகள் எல்லாம் இது இது அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டில் பொறித்தவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஹரிசேனர். நெக்ஸ்ட்டு 300, பிரசஸ்தி என்பது எந்த மொழி சொல்? பிரசஸ்தி என்பது இது எந்த மொழியிலிருந்து உருவான சொல் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சமஸ்கிருதம். இன்றைக்கான வீடியோவை நம்ம 50 கொஷின்ஸ் பார்த்தோம். தொடர்ந்து நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நம்ம படிக்கிறோம், ஆனால் டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல. அதனாலேயே நிறைய மாணவர்களால் சக்ஸஸ் பண்ண முடியாமல் போகுது. ஸோ சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் எழுதி பாருங்கள். எஸ்ஐ தேர்வு மற்றும் காவலர் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இதுபோல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you. Good luck.